Cotton சாரீஸ்லாம் கூட நல்லா இருக்குது. எல்லாம் உள்ளே நல்லா சர்வீஸ் பண்ணுறாங்க.
I'm so happy to be here at the Velvan stores and buy these sarees.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
நான் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜல்லிக்கட்டு போராட்டம் முடிஞ்சதுலேருந்து நான் கட்சியில் பயணிச்சுட்டு இருக்கேன். அப்போ நான் ஜெர்மனில இருந்தேன். அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் இங்கே வந்துட்டோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி களத்தில் இருக்கேன்.
களத்துல இருக்குது. குறிப்பா வந்து நீங்க அக்கா நான் பார்த்துருக்கிறேன். நான் வந்து என்னன்னா நம்ம வந்து ஜாதிகளை வெளியில சொல்ல அப்புறம் அவமானப்பட்டுக்கிட்டும் அந்த மாதிரி இருந்த காலகட்டங்களில் நேர்மையா இந்த மாதிரி சொல்றதெல்லாம் பார்க்குறேன். ஆனா அண்ணன் சீமானன் கூட அண்ணன் திருமாவளவன் நேரடியா விமர்சிக்கிறது கிடையாது.
ம்
ஆனா அக்கா நேரடியா விமர்சிக்கிறீங்க, எப்படி பாக்குறீங்க?
நான் சரியான முறையில் விமர்சிக்கிறேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இந்த இந்த தளத்துல வந்து முதல்ல தமிழ் தேசியம் பேசியதே அண்ணன் திருமா அவர்கள் தான். தமிழ் மண்ணில் நீங்க தமிழ் தேசியம் சார்ந்து என்ன கருத்துக்களா இருக்கட்டும், பெரியாரை வந்து விமர்சிக்கிற கருத்தா இருக்கட்டும், அது எங்க இருந்து வந்ததுன்னா அண்ணன் திருமா அவர்கள் கிட்ட இருந்து வந்துச்சு. அவருடைய அரசியலை நம்ம சரியா தானே எடுத்துட்டு போறோம். இப்ப அவர் அவரே வந்து நாங்க போலி தமிழ் தேசியம் பேசுறோம் அப்படின்னு சொல்லும் போது வந்து அவர் சரியான அம்பேத்கரியம் பேசுறாரா அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து வருது. அப்ப நம்ம அம்பேத்கரியத்தை வந்து படிக்கிறோம், அம்பேத்கர் என்னென்ன சொன்னாருங்கிறத படிக்கிறோம். மிக குறிப்பாக வந்து வேலை தூக்குனதுக்கு வந்து பிஜேபியின் பி டீம் தான் சொன்னாங்க. அப்ப வந்து அம்பேத்கர் வந்து புத்தத்துக்கு வந்து மதம் மாத்தினாரு. அப்ப அதை வந்து எப்படி சொல்லுவீங்க? அது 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 எந்த டீம் அது? ஏன்னா வேறு தேடி போகும்போது ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த இந்த சமூக மக்கள் வந்து புத்தத்தை தழுவிய ஒரு சமூகமாக இருந்தாங்க. அதே மாதிரிதான் நம்ம சொல்றோம், நம்ம இரு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி போறோம். இது வந்து தமிழன் முப்பாட்டன்கிற முப்பாட்டன் முருகனா இருந்தா முதல் திணை வந்து குறிஞ்சி திணை, குறிஞ்சி திணையின் தலைவனாக முருகன் இருந்தாரு. அவருடைய ஆயுதமாக வேல் இருக்கு. அந்த வேலை வந்து அஹ் அரசியல் புரட்சி அப்படிங்கிறது பண்பாட்டு புரட்சியிலிருந்து வரணும்னு சொல்லி சொன்னதும் அம்பேத்கர் தான். அதனால வந்து பண்பாட்டு புரட்சி இல்லாத அரசியல் புரட்சி ஒரு நாளும் வெல்லாதுங்கிற கோட்பாட்டுல இருந்து நாங்க வரோம். நாங்க நாங்க அம்பேத்கரியம் சரியா சரியான அம்பேத்கரியம் நாங்க பேசுறோம். நீங்க பேசுற என்ன மாதிரியான அம்பேத்கரியம்? காங்கிரசும் பாஜகவும் ஒன்று அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் அவர்கள் பேசியிருக்காங்க. அப்ப பாஜக கிடையாது, இந்து மகாசபா இருந்தது, ரெண்டு ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் அதான் சொல்றாங்க. காங்கிரஸ் என்பது கதர் கட்டிய பாஜக, பாஜக என்பது காவி கட்டிய காங்கிரஸ் சொல்றாங்க. சரி, அம்பேத்கருடைய கருத்துக்களை சரியா பேசிட்டு வர்றது அண்ணன் சீமான் அவர்கள் தான் சொல்றேன். இது வரைக்கும் நான் கேள்விகள் கேட்டிருக்கேன், அவங்க இது வரைக்கும் வந்து ஒரு பதில் கூட சொன்னதில்லை. அப்ப அவங்க தத்துவம் செத்து போச்சு. நாங்க தத்துவ ரீதியா வந்து பயணிக்கிறோம். அதுக்கு வந்து உண்மையா பயணிக்கிறோம். எதுக்கு பயப்படணும்?
நான் என்ன பாக்குறேன்னாக்கா, இப்ப வந்து நமக்கு ஆட்சி அதிகாரங்கிறது ரொம்ப முக்கியமா தேவைப்படுது.
ம்.
குறிப்பா வந்து
ஆனா வந்து ஆட்சி அதிகாரம் வச்சிருக்கிறீங்க. நான் நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, சரி நான் ஒடுக்கப்பட்டவன், நான் தாழ்த்தப்பட்டவன், எல்லாமே சரிதான். நான் யாரால் தாழ்த்தப்பட்டனோ யாரால் ஒடுக்கப்பட்டனோ அவங்க கூட கூட்டணி வச்சுட்டு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான உரிமை எப்படி பெற்றுக் கொடுப்பீங்க? எப்படி பெற்றுக் கொடுப்பீங்க? ஏழைகளுக்கான உரிமையை பெறணும் எப்படி? பணக்காரர்களுடைய தோல் பிடிச்சுக்கிட்டு அது பண்ண முடியாது. ஏழைகளுக்கான உரிமையை பெற முடியும் எப்ப? பணக்காரனை ஓங்கி நடுமண்டல அடிக்கும் போது ஏழைகளுக்கான உரிமையை பெற முடியும். அதைத்தான் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம்.
இல்ல அண்ணன் என்ன சொல்றாரு, நமக்கான ஒரு காலம் வரும். இப்ப வந்து நான் வந்து
காலம் வரும் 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 வரும்னு சொல்லி வந்து உட்காந்துட்டு இருக்க முடியாது. பழம் பழுத்து விழுமா பழுத்து விழுமான்னு சொல்லி எல்லாம் உட்காந்துக்கிறது கிடையாது. பழுக்க வைக்கிறோம், அது விழும். லெனின் என்ன சொல்லியிருக்கிறார்? ஒரு புரட்சியாளனுடைய முக்கிய வேலை என்ன? புரட்சிக்கு வந்து மக்களை தயார்படுத்துவது. அதுதான் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். அன் திருமானனுடைய மனசாட்சிக்கு தெரியும், தங்கை கார்த்திகா என்னுடைய தங்கையாக பேசுறா, சரியான கருத்தை பேசுறான்னு திருமானனுடைய மனசாட்சிக்கு தெரியும்.
அது வந்து பெருசா விமர்சனம் கிடையாது.
அவருடைய தம்பிகள் விமர்சிக்கிறாங்கல்ல, நான் அதான் சொல்றேன், விமர்சனம் பண்ணுங்க. நான் வந்து I am very much open to constructive politics. நீங்க வந்து நான் இந்த இடத்துல கார்த்திகா வந்து ஒரு தவறான கருத்தியலை பேசிட்டாங்க, தவறான செய்தியை சொல்லிட்டாங்க, அவங்களுடைய புரிதல் தவறு அப்படின்னு இது வரைக்கும் ஒரு விமர்சனம் கூட வந்ததில்லை. அப்படி இருந்தா நான் என்னோட பார்வையை மாத்திருப்பேன். ஆனா அப்படி எதுவுமே வரலையே. சும்மா உனக்கு அதை தெரியுமா இதை தெரியுமா என்ன பேசுறது, என் குடும்பத்தாரை பேசுறது, அதெல்லாம் வந்து நான் கண்டுக்கவே மாட்டேன். இதனால வந்து கார்த்திகா வீழ்த்திடலாம், கார்த்திகா வந்து மனச்சோர்வு அடைய வச்சிடலாம், அதெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது. கேட்ட கேள்விக்கு பதில் இருக்கா? இல்லைன்னா பேசாம இருங்க.
அப்புறம் ஏக்கா, நாம் தமிழர் வந்து கட்சிக்காரர்கள் எப்பவுமே அடக்குமுறைங்கிறது இருக்கும்.
உம்
குறிப்பா திமுக ஆட்சியில சொல்லவே வேண்டாம். இந்த மாதிரி அடக்குமுறைகள்லாம் எப்படி சமாளிக்கிறீங்க?
இல்ல இது இது நம்ம எப்படி பாக்குறோம் அப்படின்னா வந்து பொதுவா அந்த வழக்குகள் இது சார்ந்து இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா வந்து அவரு அவர் அவங்க அப்பாவுடைய நிழல்லே வளர்ந்து வந்தவர். அதனால வந்து அவர் நம்மளை நேரடியா வந்து எதிர்க்க மாட்டாரு, விமர்சிக்க மாட்டாரு. அதனால அவருக்கு நிறைய அல்லக்கைகள் இருக்கு, அவங்கள வச்சு நம்மளை விமர்சிப்பாங்க, அடக்குமுறை செய்வாங்க, இந்த மாதிரியான வேலைகள்லாம் வந்து நடக்குது. அதனால வந்து இந்த அடக்குமுறைகளுக்கு ஒடுக்குமுறைகளுக்கு பயப்படக்கூடிய ஆட்கள் இல்லை. தமிழ் தேசியம் வீறு கொண்டு எழுந்து வருது, அது அவருக்கே நல்லா தெரியுது.
உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை, மிரட்டல்கள் அந்த மாதிரி ஏதாவது?
என்னையெல்லாம் மிரட்டிடுவாங்களாப்பா?
மிரட்டினா மிரள்ற ஆளா நம்ம, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
இப்ப கேட்குற அந்த மாதிரி ஏதோ கட்சி ரீதியாவோ போலீஸை வச்சு இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, இல்ல நம்ம குடும்பத்துக்காரங்களை மிரட்டுறதோ அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கு?
அந்த மாதிரி வந்து என்ன என்னோட குடும்பத்தினரை வந்து பேசுவாங்க நிறையா, இந்த மாதிரி வந்து உங்க பொண்ணு இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி. அது நான் என்ன பாக்குறது, நான் வந்து எனக்கு ஒரு அரசியல் புரிதல் இருக்கு. நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் போது நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது. அப்போ அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சரா இருக்கிறாங்க. முதலமைச்சரா இருந்த பெண்மணியே வந்து ஆஹ் ஆபாசமா வந்து அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய லவுட் ஸ்பீக்கர் இருக்கும், இப்போ டிஜிட்டல் ஸ்பீக்கர் இருக்கும். அப்போ வந்து பெரிய ஸ்பீக்கர், பெரிய ஸ்பீக்கர்ல ஊர் முழுக்க கேட்கிற மாதிரி பரப்புனாங்க. ஒரு பெண் முதலமைச்சர் இருந்தாலும் வந்து அவ்வளவு ஆபாசமா தான் பேசுவாங்க. புரியுதா? நம்ம வந்து இன்னைக்கு கோயம்புத்தூர்ல எங்கேயோ ஒரு இடத்துல நடந்த ஒரு காட்டுக்குள்ள நடந்த பாலியல் வன்கொடுமையை பேசிட்டு இருக்கிறோம். சட்டமன்றத்துக்குள்ள கருணாநிதி முன்னாடியே வந்து ஜெயலலிதா சேலையை பிடிச்சி இழுத்து அந்த அவங்கள வந்து வன்கொடுமை பண்ணாங்களா இல்லையா? அதனால வந்து இவங்க கேவலமானவங்கன்னு தெரிஞ்சுதான் அரசியலுக்கே வரோம். திமுக வந்து ஒரு மரியாதையான கட்சி, ஒரு நல்ல கட்சி, தார்மீக பொறுப்புள்ள கட்சின்னா யாருக்கு அரசியலுக்கு வரல. நாம் தமிழர் கட்சியில யாருக்கு அந்த புரிதலே கிடையாது. அவன் கேவலமானவன் தெரிஞ்சுதான் வரும்.
கடைசி ஒரே விஷயம்க்கா.